தமிழக சிறையில் துன்பத்தை அனுபவிக்கிற முஸ்லிம் சிறைவாசிகளின் விடுதலைக்காக உணர்வுபூர்வமாக அல்லாஹ்விடத்தில் மறுமையை கூலியை பெறுவதற்காக, அதே நேரத்தில் நாம் வசிக்கிற ஜனநாயக நாட்டில் நமது உரிமையை நிலைநாட்டுவதற்காக சிறைச்சாலை முற்றுகை போராட்டம் என்ற சிறைநிரப்பு போராட்டம் மூலமாக தமிழக அரசினுடைய கவனத்திற்கு சிறைவாசியின் விடுதலை கோரிக்கையை கொண்டு செல்வதற்காக போராட்ட களத்தில் பங்கெடுத்திருக்கிற மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய முஸ்லிமான ஆண்களான பெண்களான போராளிகளே, எங்களது செய்திகளை அரசாங்கத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக இந்த சபையில் எங்களோடு கலந்து கொண்டிருக்கிற கண்ணியமிகுந்த உளவுத்துறை அதிகாரிகளே, பத்திரிகை நண்பர்களே, எங்களுக்கு அனுமதியும் பாதுகாப்பும் தந்து கொண்டிருக்கிற கண்ணியமிகுந்த காவல்துறை அதிகாரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். நான் நமது வேதனையை மக்கள் மன்றத்தில் பதிவு செய்ய அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த சிறைச்சாலை முற்றுகை போராட்டத்தை அறிவித்து இப்போது நாம் களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் இந்த அளவுக்கு போராடுவதற்கு அதற்கு சில காரண காரியங்கள் உண்டு என்பதை அதிகாரிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்திய நாட்டு சட்டம் எல்லோருக்கும் சமமான, all are equal before the law. சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம் என்பதை நம்ம நாட்டு அரசியல் சாசன சட்டமே உறுதிமொழியாக எடுத்திருக்கிறது. நாம் பார்க்கிறோம், இந்திய நாட்டில் முதன் முதலாக ஆயுத கலாச்சாரத்தை, சுதந்திர நாட்டில் ஆயுத கலாச்சாரத்தை முதன் முதலாக செய்தவர் கோட்சே என்ற RSS பயங்கரவாதி.
இந்த தேச பிதாவை பிர்லா மாளிகையில் 1948 ஜனவரியில் சுட்டுக் கொலை செய்தார். மகாத்மா காந்தியை கொலை செய்ததற்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் அது தளர்த்தப்பட்டு ஆயுள் தண்டனை ஆக்கப்பட்டு 16வது ஆண்டில் தேசப்பிதா காந்தியை கொன்றதற்காக நல்லவர் என்று பட்டம் கொடுத்து விடுதலை செய்தார்களா? அது அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்கிற கேள்வி. காந்தியை கொன்றவன் கம்யூனல் இல்லையா? RSS பயங்கரவாதி இல்லையா? காந்தி இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலியுறுத்தியின் காரணமாகத்தானே காந்தியை கொலை செய்தார்கள். இந்தியா பரந்திருக்க அகண்ட பாரதம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் இந்தியாவும் சேர்ந்திருந்த போது வலிமைமிக்க இந்தியாவாக இருந்தது. அத்தகைய இந்தியாவில் இந்து முஸ்லிம்களுடைய கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்தியாவை அமைதிப்படுத்துவதற்காக மகாத்மா காந்தி சமுதாய ஒற்றுமை நிலைநாட்டினார். அதற்காக அல்லவா கொலை செய்தார்கள்? சமூக அமைதியை கொலை செய்தார்களே காந்தி கொன்றது, அவர்களுக்கு விடுதலை. நாம் பார்க்கிறோம், தாவூத் இப்ராஹிமை நம் நாட்டு இந்திய அரசாங்கம் ராணுவம் தேடுவதாக சொன்னார்கள். அது உங்களால் தவிர பிடிக்க முடியாது. நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, ஏன்னா கள்ளன் வந்து இங்கதான் இருக்கான். அவனுக்கு துணை போகிற கெட்ட அதிகாரிகள் இங்க இருக்காங்க, அவனை பிடிக்க முடியல. அமெரிக்க ராணுவத்தால் ஒசாமா பின் லேடனை பாகிஸ்தான்ல புகுந்து தூக்க முடிஞ்சது. ஏன் இந்திய ராணுவத்தால முடியல? 1971 வாரில் 71 மாத்தி போடுங்க. 17 நாள்ல இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்குள்ள இந்த பார்டர்ல புகுந்து அந்த பார்டர்ல வெளியே வந்துட்டு ராணுவம், நான் ராணுவத்தில் பணியாற்றிருக்கேன். உங்களை மாதிரி யூனிஃபார்ம் போர்ஸ் தான். எனக்கு இந்தியன் நேஷனல் ஸ்பிரிட் உண்டு, எனக்கு உண்டு. எனக்கு யாரும் காசு கொடுத்து சம்பளம் வாங்கி அவசியம் இல்லை. நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த நாட்டு அமெரிக்க ராணுவத்தால் உள்ள புகுந்து ஒசாமா பின் லேடனை தூக்க முடியுது. நீங்க சொல்ற மும்பை குண்டுவெடிப்பு வழக்கில் பாதிக்கப்பட்ட தாவூத் இப்ராஹிமை இந்திய ராணுவத்தை தூக்க முடியாதா? 56 இங்கு மாறுள்ள பிரதமராக முடியாதா? சட்டம் போட முடியாதா? எங்கள் கேள்வி நியாயமானது. அவனுடைய கூட்டாளி தானே சஞ்சய் தத்து. தடை செய்யப்பட்ட ஆயுதத்தை கையில் வைத்திருந்தாம்ல, அவனை 148 நாள் முன்னாடியே நன்னடத்தை எழுதும்படி விட்டாங்களா? 161 ஆர்டிகல் கான்ஸ்டிடியூஷன். அந்த சட்டம் தமிழகத்தில் பொருந்தது. யாருக்கு பொருந்தது? இந்தியாவின் தேசத்தின் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தியை கொலை செய்தவர்களுக்கு சட்டம் பொருந்து. சட்டமன்றம் துடிக்கிறது. முதல்வர் உடனடியாக உத்தரவு போடுகிறார். உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு பரிந்துரை கேட்கிறார். நீங்க அப்ஜெக்ஷன் கொடுக்கலன்னா நான் விடுதலை பண்ணிடுவேன், 3 நாள் டைம் என்று சொல்லுகிறார். யாருக்கு? ராஜீவை கொலை செய்தவர்களுக்கு. ராஜீவுடைய கொலை வெறுமனே இந்திய தேசத்தின் கொலையா? கிராஸ் பார்டர் டெரரிசம் இப்பவுமே இருக்கு. அமெரிக்கா கை உள்ள இருக்கிறதா? அமெரிக்கா உளவாளிகள் சேர்ந்து கொலை செய்தார்களா என்றெல்லாம் இன்றும் ஐபி அதிகாரிகள் இன்னும் வளையம் போட்டுக் கொண்டிருக்க கிராஸ் பார்டர் டெரரிசம். இங்கு நடந்தது எல்லாமே முழுக்க முழுக்க இட்டாலியேஷன், பதிலடிதான். பதிலடி கொடுத்தாங்க. 19 பேர் அப்பால்களை கொன்றார்கள். அப்பால்களை உங்களுக்கு தெரியாது, எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர் டிபேட்ல இருக்கு. எஃப்ஐஆர்ல தெளிவா சொல்லப்பட்டது. ஆம், இது அரசு சரியான முறையில் அவர்களுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தால் கோவையில் இந்த துயர சம்பவம் நடந்திருக்காது என்று அவர்கள் தெளிவாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட நீதியை தீர்ப்பை சொல்லுகிற போது சொன்னார், இந்த குற்றவாளிகள் சந்தர்ப்ப குற்றவாளிகள் தான், இவர்களுக்கு தன்னை நிரபராதி நிரூபிப்பதற்கான எந்த வாய்ப்பும் அரசாங்கம் கொடுக்கவில்லை என்று நீதிபதி தன் பேனாமனை உடைக்குவதற்கு முன்பாக எழுதி வைத்திருக்கார்.
ஆகவேதான் சொல்கிறோம், இது கிராஸ் பார்டர் டெரரிசம் அல்ல, it is not communal என்று சொல்வதற்கு இன்னும் சொல்கிறேன். 163 பேர் இந்த வழக்கில் இருந்தார்கள். 49 பேர், 114 பேர் விடுதலையில் போயிருக்கிறார். 114 பேர் விடுதலையாகி 1.5 வருடத்துக்கு மேலாகிவிட்டது. ஒரு சின்ன 75 FIR கூட கிடையாது. உளவுத்துறையால் சொல்ல முடியுமா? இந்த 49 பேரை விடுதலை சொன்னால் இந்தியாவே பூகம்பம் வெடித்திரும் சொல்வது என்ன காரணத்தை சொல்ல வருகிறார்கள்? மனிதன் இல்லையா? இவர்கள் தமிழன் இல்லையா? பேரறிவாளன் சாந்தனும் முருகனும் மனைவி மட்டும்தான் தமிழனா? கோவை முஸ்லீம்கள் யாரும் தமிழன் இல்லையா? நாங்கள் எல்லாம் தமிழன் இல்லையா? ஆக நியாயத்தை கேட்கிறோம். முதல்வர்களே, உங்களிடத்தில் யார் என்ன செய்தியை சொல்ல எங்களுக்கு தெரியாது. எந்த மொழியாலும் இந்த கூத்தா நடக்கு. மனிதாபிமானம் என்று சொன்னால் ஜாதி மதத்தை கடந்த மனிதாபிமானம் வேண்டும். நான் தான் சிறைவாசியுடைய பிள்ளைகளுக்கு சொன்னேன், டேய் நல்லா படிச்சு நல்ல ஆளாகி நல்ல IPS ஆபீசரா TPS ஆபீசரா நல்ல நீதிபதியாவா, ஆனா ஜாதி மதங்களை கடந்த நீதி செலுத்து, நல்ல நேர்மையான அதிகாரியா இருந்து முஸ்லீமா எப்படா இருப்பா நீ பறைசாட்டு. அதுதான் உனக்கு நான் சொல்ல முடியும், வேற ஒண்ணும் இங்க சொல்ல முடியல. உனக்கு சேர உபதேசம் இந்த பார்சாட்டி இல்லாத, டிஸ்கிரிமினேஷன் இல்லாத, இனப்பாகுபாடு இல்லாத அதிகாரியா இருந்து ஜாதி மதங்களை கடந்த நல்ல நீதியை நிலைநாட்டுகிற நல்ல சந்ததியாக சிறைவாசியின் பிள்ளைகளை உருவாக்குறது நம்மளுடைய கடமை. அவங்களுடைய உரிமையை எடுக்க சொல். என் வேதனையை சொல்கிறேன், தமிழக அரசே, மாண்புமிகு முதல்வர்களே, நீங்கள் பேரறிவாளன் சாந்தன் முருகனும் தமிழன் என்று ஒப்புக்கொண்டால் இந்த 49 பேர் சிறையில் வாடுகிறார்களே, அவர்களும் தமிழர்கள் தான். இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டுக் கொண்டிருக்கிறான், பேசினா தாய்மொழி தமிழை வச்சிருக்கான். அவர்களுடைய விடுதலைக்கும் நீங்கள் கருணை காட்ட வேண்டும். தயவு செய்து சட்டம் பாகுபாடு காட்ட வேண்டாம். ஒரு கண்ணையில் வெண்ணெய் மற்றவர்கள் சுண்ணாம்பு வைக்க வேண்டாம். இந்த முஸ்லிம் சமுதாயம் வந்திருப்பதெல்லாம் அவர்களுடைய குடும்பத்தார் மீது நாங்கள் கொண்டிருக்க இரக்கம். நித்தம் நித்தம் செத்து பிழைக்கிறாங்க அந்த பெண்மணிகள். அவங்க கேட்கறது மீடியா மூலமா நாங்கள் சொல்றதில்ல, அதிகாரிகளே ஒண்ணு விடுதலை செய்யுங்க, இல்லைன்னா அவங்க என்ன செய்ய, நாங்க எழுதி தரோம், கருணை கொலை பண்ணிருங்க. கருணை கொலை பண்ணிட்டுனா அவன் பொண்டாட்டி என்ன செய்வா? 4 மாசம் 10 நாள் உட்கார்ந்து அழுவா. அப்புறம் அந்த சந்ததிகளை நாங்க எடுத்துருவோம். ஏன்னா அதை நீங்க எடுக்க விட மாட்டீங்க. நான் அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சோம்னா அவன் விடுதலைக்கு உதவி, தீவிரவாதிக்கு உதவி சொல்லி ஏன் வீட்டுல போலீஸ் விடுறீங்க? நீங்க இந்த நாட்டு சட்டத்துல பெயில் எடுக்கிறதுக்கு அனுமதியும் கொடுக்குறீங்க, அதற்கான உத்தரவும் கொடுக்குறீங்க. ஆனா பின்னால கூடிய வந்து என்ன தீவிரவாதின்றீங்க. அப்ப என்ன அர்த்தம்? முஸ்லிம்கள் வாழக்கூடாதா? ஒண்ணு செய்யுங்க. அதான் நான் கருணை கொலை பண்ணிட்டேன்னா ஜெயில முஸ்லீம் ஒன்னு ஒன்னா இப்ப ஏற்கனவே காலி பண்ணியாச்சு. அபு என்ற அபுதாகிற SLE என்று சொல்ல அறிவிக்க உலகத்திலே கண்டுபிடிக்க முடியாத நோயை கொண்டு உள்ள விட்டாச்சு. சைனா அப்பாஸ்ங்கிற 13 வருஷம் ஜெயில இருந்துட்டு 14 வருஷம் வெளியே வரும்போது எய்ட்ஸ் நோயாளி வந்தான். 18 வருஷம் பையனா உள்ள போனவங்க எய்ட்ஸ் கிடையாது, வெளியே வரும்போது எய்ட்ஸ் நோயாளி வந்தான். எய்ட்ஸ் இன்ஜெக்ஷன் உள்ள போட்டது யார் அதிகாரிகளே? யார் செஞ்சா? வெளியே வந்து செத்து போனான். 13 வருஷம் ஜெயில இருக்கும்போது சாவல, வெளியே வந்து செத்தான். 13 வருஷம் எய்ட்ஸ் நோயாளியா கஷ்டப்பட்டான். எய்ட்ஸ் கிருமியை உள்ள விட்டு. அதான் நான் சொன்னேன், ஏன் கொஞ்சம் கொஞ்சமா கொல்றீங்க? கொன்ற வேண்டியதானே. உங்களுக்கு இருக்கிறதே இருக்கு வழக்கம் போல. உங்களை காப்பாத்துக்கு எத்தனை வந்து சட்டங்கள் நீதிமன்றங்கள் எல்லாம் இருக்கு, அதை வச்சு நீங்க பண்ணுங்க. தயவு செய்து இந்த பிள்ளைகளை அவங்களுடைய குடும்பத்தாரை நிம்மதியாக வாழ வைப்பதற்கு ஒண்ணு விடுதலை செய்யுங்கள், இல்லையாட்டா கருணை கொலை செய்யுங்கள் என்பதை கோரிக்கையாக வைத்து மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம். அது மட்டுமில்ல, இந்த நெல்லை பாளையங்கோட்டை சிறைச்சாலையில ஆறுமுகம் தானே Additional superintendent of police mister Arumugam அவர்கள் பகிரங்கமா கைதிகள்கிட்ட போய் ரொம்ப வல்கரா சட்டை கழட்டுவா போட்டு பார்க்கலாமா, சட்டை கழட்டுவா போட்டு பார்க்கலாம். என்னதுங்க அந்த யூனிஃபார்ம் ஒரு மரியாதை தானே. நான்லாம் டிஃபென்ஸ் சர்வீஸ் பண்ணுவேன், எப்படி மரியாதை இருக்குன்னு தெரியுமா? என்ன இது ரவுடி பையெல்லாம் போய் உள்ள உட்காந்துருக்கான். ஒரு கைதிட்ட போய் எப்படி பேசணும்? சாக்கடை கல்ல போட்டா என்ன அடிக்க மூஞ்சி அடிக்குமா அடிக்காதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி முகமது நபி சொன்னாங்க, ஒருவன் தன் தாயை கெட்ட வார்த்தையா திட்டுறான்னாங்க. அப்பா கேட்டான், அல்லாஹ்வின் தூதரே, ஒருத்தன் தாயை எவனா திட்டுவானா? ஆமா திட்டுவான். எப்படி தெரியுமா திட்டுவான்? இவன் அடுத்தவன் தாயை தேவையா மகன் என்று சொல்லுவான், அவன் பதில் உங்க அம்மா தேவையான்னு சொல்லுவான். அதுபோலத்தான் அதிகாரிகள் இந்த சிறைவாசி என்பவன் யாரு? அவன் துன்பத்திலோ கஷ்டத்திலோ தப்பு செஞ்சு வந்தா அவனை திருத்துவதற்கு பதிலா அவன் சட்டை கழட்டிட்டுவான், சட்டை கழட்டுவான்னா வார்த்தை, அப்புறம் உள்ள கையை ஒடிச்சிட்டான் காலை ஒடிச்சிட்டான் அப்படி ஒரு நாடகத்தை போட்டு அவனுக்கு என்கவுண்டர் பண்ண வேண்டியது. நான் தெளிவாக சொல்லி, அரசாங்கமே தயவு செய்து உள்ள கடுமையான தனிமை சிறைச்சாலைகளை போட்டு எங்க சகோதரர் கொண்டு எடுக்கிறீங்க. இது நிலையிலான தொழுகை இடத்துல திருச்சியில முஸ்லீம்கள் தொழுகிற தொழுகை இடத்தை மட்டும் இடிச்சு தள்ளிட்டாங்க. சர்ச் இருக்கு, இந்து கோயில் இருக்கு, முஸ்லீம் தொழுதா அந்த தீவிரவாதம் வந்துருந்தான். அப்போ வழிபாட்டு உரிமையும் கிடையாது, எல்லா வாழ்வதற்கும் உரிமை இல்லை. இந்தியாவில என்ன சொல்ல வாரீங்க? இந்தியாவில முஸ்லீம் கைதியா இருந்தா டே விடுதலை பண்ண மாட்டோம்னா ஜெயில வச்சு கொன்னு பாடி வேணா அனுப்புவோம்னு மறைவா சொல்றீங்களா? அதான் சொல்லுவோம், தயவு செய்து நீங்கள் கருணை கொலை செய்யுங்கள். எங்கள் பிள்ளைகளை கொஞ்ச நாள் அழுதுட்டு என்ன செய்வோம், சந்ததிகளால் வாழ வைக்கிற வேலையை பார்ப்போம். அல்லாஹ் நடிகார்களே, இந்த போராட்டம் இதோடு ஓயில வந்துட்டா இல்ல, இது முதல் அடி. இன்ஷா அல்லாஹ் எடுத்து அடுத்த என்ன செய்வோம், இஸ்லாமிய ஜமாத் அனைத்து ஜமாத்துகளும் ஒரே கொடைக்குள்ள கொடிகளை எல்லாம் தூக்கி தூர போட்டு ஒரே கொடி ஒரே கொடைக்குள்ளே கொண்டு வந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சட்டமன்றத்தை முற்றுகையிடுகிற மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம். அன்றைக்கு நம்ம உரிமை போராட்ட உரிமை மறுக்கப்பட்டால் அன்றைக்கு நாம் காவல்துறை துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாகும் என்று சொன்னாலும் சரிதான், அங்கே வந்து களத்தில் நிற்போம். அல்லாஹ் நம் அனைவரையும் அவனுக்கு பிடித்தமான உண்மையான காரியங்களை தொடர்ந்து செய்வதற்கு ஒரு நமக்கு அல்லாஹ் எல்லா வலிமையும் ஆற்றலும் ஈமானையும் தந்துருவானாக. அவருடைய குடும்ப சிறைவாசி குடும்பத்தார் இறைவா நிம்மதியைத்தா, அவருடைய விடுதலை மூலமாக நிம்மதியைத்தா. அதிகாரிகளே, நீங்கள் எங்கள் ஒத்துழைமை தந்திருக்கு உங்கள் மகத்தான நன்றியை இந்த மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் முஸ்லிம் சமுதாயம் தெரிவித்துக் கொள்கிறது. அத்தோடு உங்களிடத்தில் எங்களுடைய